திருமந்திரத்தில் இது வரைக்கும் நாம் யாக்கை நிலையாமை, இந்த உடம்பு நீடிக்கிறது இல்லை அப்படின்னு பார்த்தோம். செல்வம் நீடிக்கலைன்னு இன்னொன்று சொல்கிறார். மூணு நிலை இல்லாமல் இருக்குது: செல்வம், இளமை, இந்த உடம்பு. யாக்கை நிலையாமைங்கிறது வாழ்நாள். இளமை நிலையாமை ரொம்ப முக்கியம், அவங்களுக்கு தான் ரொம்ப ரொம்ப முக்கியமாக சொல்லணும். அப்புறம் செல்வம் நிலையாமை. ஈட்டிய தேன்பூ மணங்கண்டு ரதமும் கூட்டி கொடர்ந்தொரு கொம்பிடை வைத்திடும், ஓட்டி துரத்திட்டு அது வலியார் கொள காட்டி கொடுத்து அது கைவிட்டவாறே அப்படின்னு சொல்கிறார். இது ஒரு ஓமை சொல்கிறார். இந்த தேனி, இந்த ஒரு வண்டு அல்லது தேன் பூச்சி, அந்த பூச்சி என்ன பண்ணுது? ஓயாமல் பூ பூவாக தேடுது. இந்த பூவா அந்த பூவான்னு வாசனை பூவாக தான் தேடுது. எல்லா பூக்குமா போகுதா? அப்போ எவ்வளோ செலெக்ஷன் பண்ணுது. நம்ம கூட அப்படி தானே கடையில் போய் செலெக்ஷன் பண்ணுறோம். எத்தனை கடை ஏறி இறங்கியிருக்கிறாங்க. அப்படி இந்த பூவு, இந்த தேன் பூ, இந்த பூச்சி தேடி கொண்டது சிறுக சிறுக அந்த சேமிச்சுக்கு தான் தேனையை. ஆனால் இன்னொருத்தன் வந்து ஒரே நாள் அதை விரட்டிட்டு அதை பிழிஞ்சு தேனை எடுத்துகிட்டு ஓடிடுறான். இந்த செல்வமும் அப்படி தாண்டா. நீயும் பார்த்து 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 அங்கே இன்வெஸ்ட்மெண்ட்டு, இங்கே இன்வெஸ்ட்மெண்ட்டு, இந்த கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட்டு, லேண்டில் இன்வெஸ்ட்மெண்ட்டு, அங்கே வட்டி கொடுக்குறாங்க, இங்கே வட்டி கொடுக்குறாங்க, என்னென்னவோ செய்தியே. ஒரு நாள் எப்படி இந்த தேனியை ஓட்டி துரத்தி விட்டு அது வலியார் கொலை கொண்ட, அதுக்கு பலமான நாம இருக்கிறோம்ல, இந்த தேனியை வந்து அல்ப தேனி அப்படின்னு நெருப்பு காமிச்சு அதை துரத்திடுறோம். அப்புறம் அது தேனை அவ்வளோத்தையும் அள்ளிட்டு போயிடுறானே. அந்த தேன் என்ன பண்ணுச்சு? உன்னை கொல்லுது, உன்னை காட்டியும் கொடுக்குது, வா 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 அப்படின்னு. தேன் மட்டும் இல்லைன்னா அங்கே யாரும் மனுஷன் போவானா? அப்போ தேன் என்ன பண்ணுது? வலியே உனக்கு திருடனையும் கொண்டு வந்து காட்டி கொடுக்கறது இல்லாமல் உன்னை கொல்லவும் வைக்குது. இப்போ என்ன பண்ணுது? தேன் உன்னை கொல்றதுக்கு திட்டம் போடுது. நீ கொண்டு வந்த தேன் தான். நீ சேமித்து சேமித்து வைத்த தேன் உனக்கே வல வைக்குது. எப்படி வல வைக்குது? அதுவாக வைக்கலையா, ஆளை கூப்பிட்டு வந்து அது பண்ணுது. அந்த தேனே நாக்கில் எச்சில உண்டாக்கி அங்கே இருந்து பார் அப்படின்னு திருடனை கூட்டின்னு வந்து உன்னை காட்டி கொடுத்து உன்னை கொல்லுதுங்கிறார். இந்த செல்வமும் அப்படி தாண்டா, திருடனை காட்டி கொடுத்துக்கிட்டே இது. நீ வந்து பகட்டாக நீங்கள் போட்டிருக்க மாலைகளும் கழுத்தில் இருக்க தங்களும் ஆபரணங்களும் உன்னுடைய காரும் எல்லா பொருளும் திருடன் உனக்கு காட்டி கொடுக்குது. வா வா, இவன் தான் உனக்கு கரெக்டாக ஆள் அப்படின்னு நீ சேர்த்த செல்வன் தான் உன்னை கொல்லுவதற்கு பயன்படுது.
நீ வச்சிருக்கிற வீட்டில் இருக்கிற கத்தி தான் உன்னை குத்துறான். நீ துப்பாக்கி எடுத்து காப்பாற்றுறதுக்கு எடுத்து வந்து அதை பிடிங்கி தான் உன்னை சொல்கிறான். நீ எந்த பாதுகாப்புன்னு சொன்ன பூட்டை தான் அவன் உடைச்சிட்டு உள்ளே வரான். எதெல்லாம் நீ வந்து உனக்கு காப்பாற்றும் நீ சொன்னியோ அதுதான் உன்னை கொல்வதற்கு வேண்டிய அடையாளமாகவே இருக்குது. உன்னை காட்டி கொடுத்ததே இதுதான். உன் மரணத்துக்கு கொலையாளிக்கு காட்டி கொடுத்ததே உன்னுடைய அழகும் உன்னுடைய பொருளும் உன்னுடைய செருக்கும் தானே. ஒருத்தர்கிட்ட செருக்கு பிடிக்காம தானே அவனை கொல்றாங்க. ஒருத்தங்கிட்ட இருக்க கர்வம் பிடிக்காம தானே கொல்றாங்க. ஒருத்தங்கிட்ட இருக்க அதிகாரம் பிடிக்காம தானே கொல்றாங்க. ஒருத்தக்கிட்ட இருக்க அழகை பார்த்து தானே கொல்றாங்க. நீ அழகின்ற திமிர் தானே என்னை இப்படி உதாசீனப்படுத்திட்டு இன்னொருத்தனோட போனேன், நான் என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு இது வரைக்கும் நடந்த கொலைகள் எல்லாம் பார்த்தோம்னா, அந்த கொலைக்கு வா வான்னு கூட்டி வச்சது எதுன்னு பார்த்தோம்னா, நீ எதெல்லாம் மதிப்பு கூட்டல்னு சேர்த்தியோ அது தாண்டாங்கிறார். அழகாக இந்த தேனி உதாரணத்தை சொல்கிறார். ஈட்டிய தேன் பூ மனங்கண்டு ரதமும் அப்படின்றார். ரசமும்னு அர்த்தம். அந்த ரதம் தமிழில் சாவ ரசமும் கூட்டி கொணர்ந்தொரு கொம்பிடை வைத்திடும். ஒரு கொம்பில் கொண்டு போய் அதை கட்டி வைக்குமா. ஓட்டி துரத்திட்டு அது வலியார் கொலை காட்டி கொடுத்து அது கைவிட்டவாறே. அது காட்டியும் கொடுத்தது, கையும் விட்டுடுது. இந்த பணமும் பொருளும் நகையும் கூட உங்கள் வீட்டில் இருக்கிற லாக்கரு எல்லா பத்திரங்களும் காட்டி கொடுத்து உன்னை கையை விட்டுடும். உயிரை காப்பாற்றுமா? காட்டி கொடுத்து கைவிட்டவாறே அப்படின்னு அழகாக சொல்கிறார். 168, இதாவது 171வது பாடல். இது 168வது பாடல். இடம் மாற்றி சொல்கிறேன். அருளும் அரசனும் ஆனையும் தேரும் பொருளும் பிறர் கொள்ளப் போவதன் முன்னர் தெருளும் உயிரோடும் செல்வனை சேரின் மருளும் பிணையவன் மாதவம் அன்றே அப்படின்னு ஒரு அறிவுரை சொல்கிறார். அருளும் அரசனும். இந்த அரசன் சாதாரண அரசன் இல்லையா, அள்ளி அள்ளி கொடுப்பானா. கொடுத்து சிவந்தன அந்த வள்ளலின் கைகள் கொடுத்து கொடுத்து சிவந்தடிச்சான். அந்த அளவுக்கு கர்ணனுடைய கைகள் சிவந்து கிடக்குதா. கொடுத்து சிவந்தன கண்ண மாப்பிரபுவின் கரங்களே அப்படின்னு ஒரு பாட்டு. அது மாதிரி அருளும் அரசனும் அவங்ககிட்ட என்ன இருக்குது? ஆனை, யானைகள், தேர். தேர் வந்து ஒரு இவன் ட்ராவல் மட்டும் இல்லை, அது ஒரு படைக்கலம். தேரில் வந்து போர் புரிவாங்க. ஏன்னா வேகமாக ஓடி போய் துரத்தி அடிக்கிறதுக்கு. இப்போ ஒரு 100 1000 தேர் இருந்ததுன்னா அதை வந்து நடத்துகிற ஒரு தேர் தான் இருப்பான். அவன் தசரதன் பேர்.
10 ரதங்களை அவன் ஒருத்தன் ஓட்டிகிட்டு போவான். ஒரு ரதங்கிறது 100 ரதங்கள் சேர்ந்து ஒரு ரதம்னு பேர். அவன் பேர் ரதி. ஒரு ரதிக்கிட்ட 100 ரதங்கள் போர் இருக்கும். அது மாதிரி 10 ரதிகள். அப்போ 100 இன்ட்டுனா 10,000 தேர்களை 10 ரதிகள் ஓட்ட, அந்த 10 ரதிகளையும் இவன் ஓட்டுவான். இவன் பேர் தசரதன்னு பேர். தசன்னா 10. இப்போ தசரத மகா சக்கரத்து எத்தனை தேர் இருக்கும் பாருங்கள். அவர் அரண்மனையிலையும் அந்த போர்க்களத்துலேயும் அத்தனை நிற்கும். இன்றைக்கி நமக்கு பீரங்கி அந்த மாதிரியெல்லாம் அத்தனை இருக்குதான். தசரதி ஆணைகள் இருக்குது, அந்த பலம் அவனுக்கு அழு இருக்கிறான். இருந்தாலும் அவர்கிட்ட அத்தனை பொருளும் பக்கத்தில் இருக்கிற நாட்டன் எப்போ இவன் தூங்குவான், எப்போ அவன் குடும்பத்தில் பகை வரும், எப்போ இவனுக்கு வந்து ரகசியங்கள் எல்லாம் வெளியே வருதோ அப்போ நம்ம அள்ளிக்கிட்டு போகலான்னு பிறர் கொள்ளப் போகிறான். அது போவதற்கு முன்பு ராஜாவுக்கே அந்த கதி. எந்த ராஜா வாழ்நாள் முழுக்க ஆண்டான்? எவனும் இல்லை. நம்ம இந்திய நாடே பல ராஜாக்கள் ஆளப்பட்டது. ஒவ்வொரு ராஜா இன்னொரு ராஜாவை அடித்து தான் கொன்னாங்க. நம்மக்கிட்ட ஒத்துமையே இல்லை, தேசங்கிற ஒரு உணர்வு இல்லை, மொழி உணர்வு தான் இருக்குது, இன உணர்வு தான் இருக்குது. அதான் ராஜாக்களே எந்நேரமும் இந்த தென்னாட்டில் பாண்டியர்களும் சேரர்களும் சோழர்களும் கொங்கு தேசத்தவர்களும் குறுநில மன்னர்களும் எல்லாமே சண்டை போடுறது தானே நம்ம புறநானூறு பாடிக்கிட்டே இருக்குது. அகநானூறு முழுக்க காதலும் காவியமும், புறநானூறு முழுக்க என்னமே சண்டையும் சச்சரவும் புகழும் அப்படி தான். இப்படி இத்தனை ராஜாக்களும் எங்கே போனாங்க? இவங்களால தானே 700 வருஷம் இஸ்லாம் நம்ம ஆட்டுது. இந்த நாடை வந்து ஈஸியாக பிடிச்சிடலாம். இவன்கிட்ட அவனை கோல் சொன்னால் இவனுக்கு நம்ம உதவி செய்வான், இவனை பயன்படுத்தி இவனை அழிச்சிட்டு அவனை பயன்படுத்தி இவனை அழி அப்படின்னு இஸ்லாமியர்கள் 700 வருஷம் ஆண்டாங்க. அவனை இன்னொருத்தன் தள்ளிட்டு போய் அவங்ககிட்டயும் அதே மாதிரி நிறைய நவாபுங்க உள்ளே வந்தாங்க. இங்கிலீஷ்காரன் 400 வருஷம் ஆண்டான். இப்போ நம்ம நாட்டுக்கு இந்த ராஜாக்கள் இருக்கிற பகை தானே காரணமாக இருந்தது, கீர்த்தி தானே, மதிப்பீடு தானே. 1100 வருஷம் நம்ம நாடு அடிமையாக இருந்தது. நம்ம மொழி பேச முடியல, நம்ம கோயிலில் சாமி கும்பிட முடியல, நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ முடியல, அவங்க சொல்கிறபடி தான் நம்ம பேச முடியல, எழுத முடியல. காவியங்கள்லாம் எங்கே போச்சு, கவிதைகள்லாம் எங்கே போச்சு, எல்லாமே மறைஞ்சு போச்சு. அங்கங்கே துண்டு துண்டாக இருந்தது பார்த்தோம். இருண்ட நாள். அந்த முதல் 1000 வருஷம் இருந்த சங்ககால வாழ்க்கைக்கு பின்னாடி இந்த இருண்ட காலத்தில் நம்ம பாரத தேசமே நலிந்து போச்சு. 1947 காந்தி நமக்கு ஒரு தேச உணர்வு உண்டாக்குனார். இந்திய நாட்டை ஒரே நாடாக மாற்றினார். அதுதான் ஒரு ஞானியினுடைய அழகு. அதுபோல் இந்த பொருளும் யானையும் ரதமும் புகழும் ராஜாவுக்கே போகுது. ஆனால் நீ என்ன பண்ண போகிற? நீ வெறும் கூஜா. நீ என்ன பண்ண? தெருளும் உயிரிடும் செல்வனை சேரின். இந்த தெளிந்த உயிரோடு இந்த ஆத்மாவை இறைவனோடு சேர்த்துக்க. நான் தனி உடல் அல்ல, நான் எங்கும் இருக்கின்ற ஆத்மா, அது இறைவன் என்று ஆத்மாவை பிரம்மத்தோடு சேர்த்துடுறா. செல்வனை சேரின் தெருளும் உயிரோடும் செல்வனை சேரின். இந்த ஜீவாத்மாவை பரமாத்மா என்று சேர்த்து விட்டால் பிணையும் மாதமும் அன்றே. மறுபடியும் அவன் இந்த மாதமும் செய்து பொருளெல்லாம் சேர்க்கறதுலேருந்து விடுபடுவான் அப்படின்னு அவர் சொல்கிறார். இளமை நெல்லாதுங்கிறது சொல்கிறாரு. பருவூசி ஐந்து மோர் பையினுள் வாழும். 183வது பாடல். பருவூசி ஐந்தும் ஓர் பையினுள் வாழும். பருவூசி ஐந்தும் பறக்கும் விருகம். பருவூசி ஐந்தும் பனித்தலைப்பட்டால் பருவூசி பையும் பறக்கின்றவாறே அப்படின்றார். பருனா பருத்த ஊசி, கோணிப்பை, அதை தைக்கிறதுக்கு ஒரு ஊசி இருக்கும் இல்லையா, அந்த கோணி ஊசி. அதுபோல் இந்த உடம்புல ஊசி இருக்குதான், 5 ஊசிகள். அது கூர்மையாக கேட்குமா, காது கூர்மையாக இருக்குது, அது ஊசி மாதிரி இருக்கும். அது ஊசி காதுன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த பாட்டிக்கிட்ட எதுவும் பேசுகிறது ஊசி காது அது கேட்கும். இந்த புலன்களுக்கு ஊசின்னு பேர் வச்சுருக்கிறாங்க. கண்ணு ஊசி மாதிரி குறு குறு குருன்னு பாத்துரும். ஏதாவது நம்ம கண்ணு விட்டோம்னா அது கவனிச்சிடும். அவன் கழுத்தில் போட்டிருக்கிறது கோல்டு கிடையாது தெரியுமா அப்படின்னா, எல்லாருக்கும் கண் அவ்வளோ கூர்மையாக இருக்குதான், காது அவ்வளோ ஊசி மாதிரி இருக்குதான். அதனால் பரு ஊசி 5 இருக்குதான், கண் நாக்கு. அது இந்த உடம்பை விட்டு எப்படி போகுமா? இந்த காக்கா விருகம்னா காக்கா, நான் காக்கா கல் அடித்த உடனே எப்படி பறக்குது, அந்த மாதிரி மரணம் வந்தால் பறந்துடுது, இன்னொரு இடத்துக்கு இன்னொரு ஊருக்கு போகுது. ஆனால் இந்த பரு ஊசி, இந்த 5 புலன்களும் பனித்தலைப்பட்டால், பனித்தலை என்றவன் சிவன், அவன் தலையில் எப்பவுமே தண்ணி கொட்டிகிட்டு இருக்கான் கங்கை. இமயமலை தான் அவருடைய, இமயமலையே ஒரு வீடு, இமயமலையே அவருடைய சரீரம். அந்த இமயம் எப்பவுமே பனி மூடி இருக்கும். அவர் சிகரத்தில் எப்பவுமே பனி இருக்கும். கைலாயம் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். சில ஃபோட்டோலாம் பார்க்குறேன், அந்த விடிகாலை சூரியன் அது மேலே தக தக தகதன்னு பட்டுக்கிட்டு இருக்க கோல்டு மாதிரி இருக்கிறத பார்க்குறோம். அப்புறம் அதில் பனி எப்போ இருக்கும். அதனால் சிவனுக்கு பனித்தலையர் அப்படின்னு பேர்.
ஔவையாரோட பாடுறாங்க, பனித்தலையர் தரவில்லையாதலால் உனக்கு ஒரு பிழை இல்லையே அப்படின்னு சொல்லுவாங்க. பனித்தலையர்னு சிவனுக்கு பேர். அந்த புலன்கள் சிவன் மீது அன்பு கொட்டுடுச்சுன்னா காது கூர்மையாக சிவனை கேட்கட்டும், சிவனை பற்றி பேசுகின்ற வார்த்தையை கேட்கட்டும், கண்கள் சிவனை தரிசிக்கட்டும், பார்க்கறது ஆசைப்படட்டும், நாக்கு அவனுடைய பிரசாதத்தை சாப்பிடட்டும். இப்படி ஐந்து புலனையும் சிவனை நோக்கி நாம் திசை திருப்பிட்டோம்னா அந்த பருவூசி பையும் பறக்கின்றவாறே. அது எப்படி சிவனை நோக்கி இவன் போயிட்டான்னா கடைசியில் அந்த பருவூசி பை மொத்தமாகவும் அழிந்து போய்கிறது, மறுபடியும் இன்னொரு உடம்பு தேடுவதில்லை அப்படின்னு சொல்கிறார். தழைக்கின்ற செந்தளிர் தன் மலர் கொம்பில் இழைக்கின்றது எல்லாம் இறக்கின்றது கண்டும் பிழைப்பின்றி எம்பெருமான் அடி ஏத்தார் அழைக்கின்ற போது அறியார் அவர் தாமே. தழைக்கின்ற செந்தளிர் தன் மலர் கொம்பில் இழைக்கின்றதெல்லாம் இறக்கின்றது கண்டும் அப்படிங்கிறார். இந்த வரி ரெண்டு வரி. இன்றைக்கி ஒரு பூ பார்க்குறோம், ஒரு அரளி செடி அல்லது ஜக்கரண்டா அப்படின்னு ஒரு பெரிய மரம். அதில் வந்து ஊதா கலரில் அழகழகாக இருக்கும். பெங்களூரில் பார்க்கலாம். அந்த நடந்து போகிற இடத்துல ஜாக்கரண்டா பூத்துதுன்னா அந்த மரமே கோலாகலமாக இருக்குது. சில ராத்திரியில் பூக்கக்கூடிய இந்த பன்னீர் ரோஜா, அப்புறம் பாரிஜாத பூ, செம்பவழம்னு சொல்லக்கூடிய பவழக்காலோடு இருக்கும். இந்த மாதிரி பூக்களெல்லாம் நம்ம பார்க்கும்போது கொத்து கொத்து கொத்தாக இருக்குது. நம்ம மறுநாள் பார்த்தோம்னா தனி கீழே கிடக்குது, எல்லாம் கீழே வாடி கிடக்கிறத பார்க்குறோம். இந்த ஜாக்கரண்டாலேருந்து நடந்து போவோம். ஏன் இந்த மே ஃப்ளவர்னு சொல்லக்கூடிய குல்மோர் மே மாதத்தில் சிவப்பாக இருக்கும். அப்புறம் அடுத்த மாதமாக தரையெல்லாம் சிவப்பாக இருக்கும். இன்னொன்று பெல்டோஃபோரம்னு ஒன்று உண்டு, அது காப்பர் பாடும்பாங்க. அதனுடைய காயெல்லாம் இந்த செம்பு மாதிரி இருக்கும், செம்பொன் மேனி, அதனால் காப்பர் பாடுன்னு பேர். அது ஒன்று மஞ்சள் பூ நிறைய பூ இருக்கும். அந்த மரம் வந்து போனால் அந்த லான் முழுக்க மஞ்சளாக இருக்கும். அப்புறம் அடுத்து இது பிப்ரவரி மாதம், இந்த மாதம் ஃபுல்லாக இந்த காப்பர் பாடுங்கிறது பூக்கிறது பார்க்கலாம். பிப்ரவரி, மார்ச், அப்புறம் ஏப்ரல் மே அவர் பிடிச்சிக்குவார். சில இந்த கவர்மெண்ட் காலேஜ் ஆஃப் டெக்னாலஜி ஜிசிடிக்கு போனோம்னா அங்கே கிரவுண்டில் அப்படி பார்ப்பேன். ஓ, இவன் பிப்ரவரி முடிஞ்சுதா, மே முடிஞ்சது போல் இருக்குது. இப்போ ஜூன் ஜூலை நம்ம அட்மிஷன் போகிறோம். அப்போ அந்த கடந்த இந்த 2 நாள் இந்த லீவில் அது பூத்துக்கிறது பார்க்கும்பொழுது, அது உடம்புல இருக்கும்பொழுது எல்லாம் ஆச்சரியப்படுறாங்க. நான் கண்டுக்கிறதுக்கு ஆள் இல்லாமல் கீழே கிடக்குது. இப்படி தான் இந்த இளமை பூத்து குலுங்குகின்ற இந்த வீரமும் தீரமும் சூரமும் காட்டுறாங்க இந்த இளைஞர்களெல்லாம், இளைஞர்கள்லாம்.
அவங்க நடக்கிற மிடுக்கும் பெருமையும் செருக்கும் பார்க்கும்பொழுது இது ரொம்ப நாள் நீடிக்கும்னு நினச்சிட்டு இருக்காங்க. கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை பெற்ற உடனே சுகர் வந்துடும், வயிறு பெருத்துடும், முகமெல்லாம் தொங்கிடும். அப்புறம் அதெல்லாம் இழுத்து கட்டி முகத்தை அழகுபடுத்த வேண்டியதாக இருக்குது. இப்படி தான் இருக்குது இந்த பூவெல்லாம். இந்த பூக்கள் மாதிரியே இந்த அழகு எவ்வளோ நாள் நிற்கும்? ஒரு நாள் கூட நிற்க மாட்டேங்குதே. பூவை ஒரு நாளுக்கு மேலே வச்சிருக்க முடியலையே. இது மாதிரி இந்த இளமை அழியுதுன்னு சொல்கிறார். தழைக்கின்ற செந்தளிர் தன் மலர், குளிர்ச்சியான அந்த மலர்கள், செந்தளிர்கள், அந்த இலையெல்லாம் அப்படியே பல பல பலன்னு இருக்குதான். மாவிலை, வேப்பு இலை, இப்போ இலசாக இருக்குது. அது கொம்பில் இழைக்கின்றது எல்லாம் இறக்கின்றது கண்டும். நேற்று வரைக்கும் நான் அழகு அழகுன்னு சொல்லிட்டு இருந்தது. அப்புறம் அது கீழே போயிடுச்சு. அப்புறம் இன்னொரு பூ சொல்லுது, அது கிழட்டு பூ பார் கீழே விழுந்துடுச்சுன்னு கபீர் சொல்கிறார். ஒரு பூ சொல்லுதா, இன்னொன்று கிழட்டு பூ கீழே விழுந்துடுச்சுன்னு. உங்கள் கதையும் அதுதான்டா அப்படின்னு கபீர்தார் சொல்கிறார். இப்போது எல்லா இளைஞர்களும் பார்த்து இந்த முதியவர்களும் சொல்லுவாங்க. ஆனால் முதியவர்களும் அப்படி தான் இருந்தாங்க. அதனால் அத்துள்ளே பிழைப்பின்றி எம்பெருமான் அடியேத்தார். பிழைப்பின்றினா தவறு செய்யாமல் எம்பெருமானை ஏத்தி பாடு. எல்லா குற்றங்களையும் நீக்கி இளமையில் இருக்கும் பொழுதே இறைவனை தொழுதுடு. அவன் அழைக்கின்ற போது இது அறியார். இதெல்லாம் நீ செய்யலைன்னா ஒரு நாள் உன்னை கூட்டிகிட்டு போவார். பாசக்கயிறு போட்டு தர தரன்னு இழுத்துட்டு போவார். அப்போ உனக்கு அது தெரியாதுடா. அதனால் இளமை நிலையாதுங்கிறத இருக்கும் பொழுதே, இளமையில் இருக்கும் பொழுதே இந்த கல்வியை இளமையில் கற்றணும். இளமையில் கல் அப்படிங்கிறாங்க. இளமையில் கல், முதுமையில் பெற்று ஒரு பிரயோஜனம் இல்லை. இன்னொரு பாட்டு 189. மத்தளி ஒன்றுள்ளது தாளம் இரண்டுள, அத்துள்ளே வாழும் அரசனும் அங்குளன். அத்துள்ளே வாழும் அரசன் புறப்பட்டால் மத்தளி மண்ணாய் மயங்கியவாறே அப்படின்னு சொல்கிறார். மத்தளின்னா மத்தளம். இந்த உடம்பு ஒரு மத்தளமா. மத்தளத்துக்கு ரெண்டு பக்கமும் இடி, கஞ்சிராவுக்கு ஒரு பக்கம் தான் இடி. இது எத்தனை பக்கம் கொடுத்தாலும் அத்தனை பக்கம் இந்த பக்கம் தட்டும், அந்த பக்கம் தட்டுவா. இந்த மாதிரி இது நம்ம மத்தளம். கட்டின வீட்லேயும் அடி விழும், பிறந்த வீட்லேயும் அடி விழும். பெண்களுக்கு மத்தளம் மாதிரி தான். இங்கே போனாலும் திட்டு விழும், அங்கே போனாலும் ஏன் இங்கே வந்த, வீட்டு ஓரம் இருக்க வேண்டியதானே. அங்கே சொல்கிறாங்க உங்கள் அம்மா வீட்டுக்கு போ, அங்கே போனாலும் அடி, இங்கே போனாலும் அடி. இந்த மாதிரி மத்தளம் மாதிரி பெண்கள் வாழ்க்கை இருக்குது. ஆண்களும் அப்படி தான் இருக்கிறாங்க.
ஆஃபீஸுக்கு போனால் அங்கே அடி விழுது, வீட்டுக்கு வந்தால் வீட்டில் அடி விழுது. இது மாதிரி மத்தளி ஒன்று உள்ளது. இந்த மத்தளம் ஒன்று இருக்குப்பா, அதுக்கு தாளம் ரெண்டு இருக்குதான். இது வந்து பத்தாதுன்னு ரெண்டு தாளம் வேறு, அது சையின் ஜப்பு போடு. அது வந்து இந்த சுவாசம், உள் சுவாசம் வெளி சுவாசம், இது ரெண்டும் தாளம் போயிட்டுருக்குதா. இது ஒரு மத்தளமாக அப்படி வந்து மூச்சு விட்டுக்கிட்டு ஒரு மத்தளம் போயிட்டு வந்துட்டு இருக்குதான். அது உள்ளே வாழும் அரசனும் அங்கு உள்ளான். அதுக்குள்ளே ஒரு ராஜாவும் இருக்கிறான். அவன் தான் நம்முடைய ஆத்மா. அந்த ஆத்மா இந்த சூக்ஷ்ம சரீரத்தோடு சேர்ந்து புறப்பட்டால், வெளியே போயிட்டால், இந்த மத்தளி மண்ணாய் மயங்கியவாறே. இந்த மத்தளம் சுவாசமும் எழுந்து தாளமும் போய் கீழே கிடக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். கிழிஞ்சு போன தாளத்தை யார் தொட போகிறாங்க? வாறு கட்டாத மத்தளத்தை யார் அடிக்க போகிறாங்க? அது கச்சேரிக்கும் போகாது, காட்டுக்கும் போகாது. இது மாதிரி இந்த சரீரம் இளமையில் இருக்கும் பொழுது பெரிய பெரிய தாளம் போடும், ஆதி தாளம் போடும், கண்டச்சாப்பு தாளம் போடும், திருப்படை தாளம் போடும். சாலம் சரியில்லைன்னா கோச்சிக்கும் இந்த மத்தளம். தாளம் போடுறோம், கரெக்டாக போடணும். அப்படிப்பட்ட ஒரு இளமை தாளம் கெட்டு வார்ப்பு போய் கிடைக்கும்போது ஒரு பிரயோஜனம் இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வாறு நம்முடைய திருமந்திரத்தில் அற்புதமான யாக்கை நிலையாமை, செல்வம் நிலையாமை, இளமை நிலையாமையை பற்றி அருமையாக பாடியிருக்கிறாரு. நம்ம ஒரு கன்க்ளூஷன் பண்ணுவோம். இதை எதுக்காக நம்மளை வந்து மிரட்டுறாரு? இவர் சொல்கிறத பார்த்தா நம்ம செல்வத்தை அதிகம் சேர்த்துக்கூடாது, இளமையை நம்ம நீண்ட காலம் வச்சுக்கணும்னு ஆசையும் படக்கூடாது, சரி இந்த உடம்பையும் நல்லா காப்பாற்றிக்கணும் அப்படின்றத பார்த்தா சொன்னேன். அதெல்லாம் நல்லா செய்யுங்க, ஆனால் அதனுடைய தன்மை என்னன்னு பாருங்கள். நீங்கள் மதிப்பு கூட்டுறதுக்கு செய்கிறீங்களா, தேவைக்கு செய்கிறீங்களா? தேவைக்கான பொருளுங்கிறது வேறு, மதிப்புக்காக வாங்குகிற பொருள் வேறு இல்லை. கார் வந்து தேவை தான். ஏதோ சொல்கிறாங்க 3 லட்சம் ரூபாய்க்கு இப்போ ஒரு கார் கிடைக்குதுன்னு வைங்க. ஆனால் அதே 17 லட்சம் கொடுத்தோம், 80 லட்சம் கொடுத்தோம் வாங்குறது மதிப்பு கூட்டு தானே. அதுக்கு 4 சக்கரம், இதுக்கு 4 சக்கரம் தான். அதே தூரம் தான் இதுவும் போக போகுது. அதுவும் டிராஃபிக்கில் வந்து நிற்கிற போது, இதுவும் டிராஃபிக்கில் நிற்க போகுது. நீ அதுக்கு 80 லட்சம் கார் நான் பறக்க போகுது, அதே கல் முள்ளுன்னு தான் முட்டிட்டு போக போகுது. அப்போது தேவைங்கிறது ஒன்று இருக்குது, ஆனால் மதிப்புங்கிறது வேறு இல்லை. இப்போ உணவுங்கிறது தேவை தான், ஆனால் இந்த ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிடணும், இந்த மாதிரி சமைக்கணும், இந்த பொருளை தான் சாப்பிடணுன்றது மதிப்பு கூட்டல் தானே. நாங்கள் எப்படி சாப்பிடணும் தெரியுமா? எங்கள் வீட்டில் எங்கள் பந்தியில் எப்படி போட்டாங்க தெரியுமா அப்படின்னா சொல்லும்போது மதிப்பு கூட்டல். ஆடை, இந்த ஆடை வந்து அழகுபடுத்திக்கிறது தான் தேவைப்படுது, பாதுகாப்பும் தேவைப்படுது. ஏன்னா சில சமயத்தில் புல்லட் ப்ரூஃப் ட்ரெஸ்ஸும் போட்டுக்க வேண்டியிருக்குது.
அதுக்கு மேலே அது தெரியாமல் இருக்குது, இன்னொரு ஆடையை போட்டு மறைக்கிறான். அந்த புல்லட் ப்ரூஃப் எப்படி இருக்கணும்? அது கோல்டில் செய்யுங்க சார், வெளியில் செய்யுங்க தான் சொல்ல முடியுமா? அது கெவ்லார்ன்ற பொருளை தான் செய்யணும். அந்த பொருள் கருப்பாக அசிங்கமாக தான் இருக்கும், ஆனால் உயிரை காப்பாற்றுதில்லை. இப்போ அந்த பொருள் தேவைன்றதுக்கு அளவு பண்ணுங்க. ஆனால் அதை நீ மதிப்புக்குன்னு போட்டோம்னா அதுதான் உனக்கு ஆபத்தாகுது. எதெல்லாம் நீ மதிப்புன்னு சொன்னியோ, செல்வமும் இளமையும் உன்னுடைய கீர்த்தியும் எல்லாமே உனக்கு ஆபத்தை தான் கொடுக்குது. ஊர் நடுவில் இருக்கிற பழம் தானே அடிபடுது. அது மாதிரி பலர் இப்போ சொல்லக்கூடிய ஒரு தலையில் வந்துட்டான்னா தான் அவனுக்கு பல பேர் ஏச்சு பேச்சுன்னு சொல்லுவாங்க. ஒன்றும் தெரியாமல் இருக்கக்கூடிய நம்மை பற்றி யார் பேச போகிறாங்க? அப்போ யாரெல்லாம் மதிப்பு என்று சொல்லி புகழையும் பொருளையும் அழகையும் பெருசுப்படுத்துகிறாங்களோ அவங்க அதுவே அவனை காட்டி கொடுக்கறதுக்கு இல்லாமல் அதை வந்து அழிக்கிறதுக்கு அது பயன்படுத்துது. காட்டியும் கொடுக்குது, காப்பாற்றவும் மாட்டேங்குது. இந்த உண்மையை நம்ம தெரிஞ்சுக்கிறதுனால நாம் இந்த பொருளை பற்றியும் இளமையை பற்றியும் கொஞ்சம் எண்ணாமல் இருக்கும்போதே இறைவனை பற்றி நம்ம நினச்சி ஈடேற வழியை பார்ப்போம். அந்த சிவபெருமான் காலை பிடிச்சிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைவு செய்வோம். ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதட்ஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணம் ஆதாய பூர்ணம் ஏவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம்.